ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, Summerக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபுட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக இன்றைக்கி நான் பழைய சாதத்தை கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற விட்டுருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஐஸ் பிரியாணியோட டேஸ்ட் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை, ஆல்ரெடி உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஐஸ் பிரியாணிக்கு நம்ம தொட்டுக்க எடுத்துக்கிற சைட் டிஷ்ஷை பொறுத்து அதோட சுவை இன்னுமே கூடுதலாகவே இருக்கும். அந்த வகையில் நான் இன்றைக்கி என்னென்ன சைட் டிஷ் எடுத்துருக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஐஸ் பிரியாணி நான் அதில் இருக்கிற வாட்டர் மட்டும் அதிகமாக எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர் சில்லி, எலுமிச்சை ஊறுகாய், வாட்டர் மெலன். இதுக்கப்புறம் தாங்க ஒரு மெயினான சைட் டிஷ்ஷே வரப்போகுது. அது என்னென்னா எல்லாருக்கும் பிடிச்ச மாங்காய் உப்பு மிளகா. இவ்வளோதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்ச். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். Thank you, bye.